ஒன்றும் இல்லை ப்ரோ. இப்போ வந்து லவ் மேரேஜ் பண்ணுறாங்க. இப்போ வந்து அப்பா அம்மா இருக்காங்க. இப்போ அம்மா கிறிஸ்டினாவும் அப்பா வந்து இந்துவாகவும் இருக்காங்க. அந்த மாதிரி தான் ப்ரோ. இப்போ வந்து அவங்க அம்மா சைடு வந்து முஸ்லீமு முஸ்லீமு, அப்பா வந்து இந்துவாட்டிருக்கு. அதனால் வந்து இந்த மாதிரி நடந்திருக்கு ப்ரோ. மேபி எனக்கு வந்து சரியாக தெரியல. ஆனால் வந்து அவங்க லவ் மேரேஜ் தான் ப்ரோ, அது எனக்கு நல்லா தெரியும். அதனால் இந்த மாதிரி நடந்திருக்கு ப்ரோ.
ம். ஸோ ஏன்னா அந்த அந்த இறுதி சடங்கை பார்க்கும் பொழுது அ உண்மையிலேயே வந்து ஏதோ ஐயோ! ஒருவேளை பொண்ணு கல்யாணம் பண்ண பொண்ணு தான் வந்து இந்த அந்த முறைப்படி பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர்ட்ட வந்துச்சு. ஏன்னா நான் ராகுல்ங்கிற பேரு நார்மலா ஹிந்து அண்ட் கிறிஸ்டியன் நேம் தான். ஸோ பட் இருந்தாலும் அப்படி ஒரு இருக்கும்போது யாருக்கும் கேள்வி இருந்துச்சு. ஸோ எப்படி நண்பர்கள் நீங்க அதை எடுத்து தாங்கிக்கிட்டீங்க? ஏன்னா உடனடியாக அந்த செய்தி வரும்பொழுது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ப்ரோ முந்தா நேற்று நைட்லேருந்து இப்போ வரைக்கும் தூங்கவே இல்லை ப்ரோ. நேற்று ஃபுல்லாக சாப்பிடல, காலையில் தான் கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டேன். அது வந்து கொஞ்சம் கூட வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல ப்ரோ. ஒரு கூட இருக்கிற மாதிரியே தான் இருக்காரு ப்ரோ. ஒரு நல்லதுதான் ப்ரோ பண்ணாரு, நல்லா தான் ப்ரோ இருப்பார் என்றைக்குமே. ஆனால் வந்து இப்படி ஆயிட்டாரு, இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே வந்து முடியல. எப்படி இறந்தாரு, எதனால் போனாரு, அண்ணியை கூட்டு வரேன்னு சொல்கிறே போய் அண்ணியை கூட்டு வரேன்னு போய் தான் ப்ரோ இந்த மாதிரி ஆயிடுச்சு ஆக்சுவலாக.